தாம்பத்யம் சிறுகதை. மீனாட்சி வீட்டில் காலிங் பெல் சப்தம். சோபாவில் அமர்ந்து டிவியில் நாடகம் பார்த்தபடி காலை உணவை சாப்பிட்டு கொண்டிருந்த மீனாட்சி காலிங் பெல் சப்தம் கேட்டதும் எழுந்து சென்று கதவை திறந்தாள். வாசலில் மகள் மாலதி கையில் பையுடன் நின்றிருந்தாள். என்னடி மாலதி, திடீர்னு எதுவும் சொல்லாமல் வந்திருக்க? நேற்று நைட்டு ஃபோன் பேசுகிறப்ப கூட வீட்டுக்கு வரேன்னு ஒன்றும் சொல்லலையே. அம்மாவுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறியா? எங்கே நீங்கள் மட்டும்தான் எங்கே நீ மட்டும்தான் வந்தியா, தம்பி வரலையா என்று ஆச்சரியம் கலந்த தொனியில் வாசலை நோக்கி கண்களை நோக்கி மீனாட்சி பேசினாள். மகள் மான மாலதி பதில் பேசவில்லை. வீட்டிற்குள் உள்ளே நுழைந்தாள். அவளுக்கென்ற அறைக்கு சென்று பையை வைத்துவிட்டு வந்தாள். என்னடி, நான் கேட்ட எதுக்குமே பதில் சொல்லலை, நீ பாட்டு உள்ளே போகிற வெளியில் வர என்று மீனாட்சி மீண்டும் கேள்வி கணைகளை தொடுத்தாள். நீயும் இப்படி பேசாத, அங்குதான் அவர் பள்ளிக்கூடம் நடத்துகிற மாதிரி கண்டிஷனாக இருக்காரு, நீயும் அதே பண்ணாத என்று கோபமாக மாலதி பதிலளித்தாள். மீனாட்சிக்கு ஒரே மகள் மாலதி, மருமகன் பிரசாத் இருவருக்கும் திருமணம் கடந்த ஆறு மாதத்திற்கு முன்தான் முடிந்தது. மருமகன் தனியார் அலுவலக கண கணக்காளர். மீனாட்சி கணவர் சுந்தரம் பத்து வருடத்திற்கு முன்பு நடந்த விபத்தில் இறந்துவிட்டார். மீனாட்சி தனி ஆளா மாலதியை வளர்த்து படிக்க வைத்து கட்டி கொடுத்தாள். என்னடி இப்போ நான் கேட்டேன், ஏன் இந்த கோபம் என்று மாலதியை பார்த்து மீனாட்சி கேட்டாள். பின்ன என்னம்மா, பெத்த பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கேன், வந்ததுமே வரிசையாக கேள்வி கேட்டால் கோபம் வருமா வராதா? வந்து உக்காந்ததுக்கப்புறம் கேட்க வேண்டித்தானே. உள்ளே நுழைந்ததுமே பதில் சொல்லிட்டு தான் வரணுமா? இது என்ன வீடா இல்லை பள்ளிக்கூடமா என்று மாலதி கூறினாள். தாயே வந்து உக்காரு, அப்புறமா சொல்லுடி, டீ குடிக்கிறியா என்று உபசரிப்பில் இறங்கினாள் மீனாட்சி. சூப்பர், அப்படி கேளு அம்மா, சாப்பிட்டு முடி, அப்புறம் டீ போட்டு கொண்டு வா என்று மாலதி அம்மா மீனாட்சியிடம் கூறினாள். சாப்பிட்டு முடித்தாள் மீனாட்சி. சில நிமிடங்களில் சூடான காபி உடன் வந்தாள் மீனாட்சி. இருவரும் எடுத்து குடிக்க ஆரம்பித்தனர். அம்மா, நீயும் அப்பாவும் எத்தனை வருஷம் ஒன்றா இருந்தீங்க என்று மாலதி கேட்டாள்.
உங்கள் அப்பா கூட இருபது வருஷம் ஒன்றா இருந்திருக்கிறேன். பாவம் அந்த மனுஷன், அவர் போய் நம்மளை வாழ வச்சிட்டாரு. பென்ஷன் பணம், விபத்து காப்பீடு, அதை வச்சு தான் நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆமாம், இது ஏன் கேட்குற என்று மீனாட்சி கேள்வி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உனக்கும் அப்பாவுக்கும் சண்டை வந்தது இல்லையா என்று மாலதி கேட்டாள். என்னடி திடீர்னு இப்படி கேட்கிற என்று சந்தேகமாய் மீனாட்சி கேட்டாள். அட சொல்லுமா என்று ஆவலோடு மாலதி கேட்டாள். சண்டை போடலாமா? சண்டை வராமல் எப்படி இருக்கும்? சண்டை போடுவோம், அப்புறம் பேசிக்குவோம், சேர்ந்துக்குவோம் என்று மீனாட்சி கூறினாள். எந்த மாதிரி விஷயத்துக்கு சண்டை வரும் என்று மாலதி கேட்டாள். மாலதி, என்ன உனக்கு தம்பிக்கும் மருமகன் எதுவும் சண்டையா என்று சந்தேகமாய் கேட்டாள் மீனாட்சி. ஆமாம் அம்மா, அடிக்கடி சண்டை வருது என்று சலிப்போடு பதில் கூறினாள் மாலதி. என்னடி சொல்கிற என்று அதிர்ச்சியாய் கேட்டாள் மாலதி. ஆமாம்மா, என்னை ஏதாவது கோளாறு சொல்லிக்கிட்டே இருக்காரு, கோபம் வருது எனக்கு என்று சலிப்பாய் பேசினாள் மாலதி. என்ன மாலதி, வேலைக்கு போக சொல்கிறாரா என கேள்வி மீனாட்சிக்கு. வேலைக்கு போக சொல்லலை, வீட்டில் அவர் இருந்தாருன்னா இது பண்ணாத அது பண்ணாத, இப்படி உட்காராத, இப்படி ஏன் தூங்குற, டிவி பார்க்காத, செல்ஃபோன் நோண்டாத என்று குறையாகவே சொல்லிகிட்ருக்கார். அது எனக்கு சுத்தமாக பிடிக்கலை. அப்படி பேசாதீங்கன்னு சொன்னேன், கேட்க மாட்டேங்கிறாரு. அவர் சொன்னதை சொல்லிகிட்டே இருக்கார். அதுதான் அவர்கிட்ட சண்டை போட்டுட்டு வந்துட்டேன் என்று கோபம் கலந்த தோனியில் மீனாட்சியிடம் கூறினாள் மாலதி. ஏண்டி மாலதி, வீட்டுக்கு போயிட்டு வரும் மாப்பிள்ளை உன்னிடம் சில விஷயத்தை எதிர்பார்த்திருப்பார். அது புரிஞ்சு நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போகணும். வீட்டில் இருக்கிறது ரெண்டு பேர் தானே. அவர் வீட்டுக்கு வந்ததும் அவர்கிட்ட கொஞ்ச நேரம் பேசணும். நீ செல்லு டிவி பார்த்துக்கிட்டே இருந்திருப்ப, அதான் திட்டியிருப்பார் என்று மீனாட்சி நடந்ததை நேரில் பார்த்த மாதிரி கூறினாள். அதுக்குன்னு அவர் வீட்டுக்கு வந்துட்டா நான் அவர் அடிமையா? அவர் சொல்கிறது தான் கேட்கணுமா? ஏதும் சட்டம் இருக்கா? நான் சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான். யாருக்கும் நான் அடிமை இல்லை. அது பண்ணாத இது பண்ணாத என்று சொல்லக்கூடாது. எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அதுதான் டைவர்ஸ் பண்ண போகிறேன். அப்போதான் என் அருமை அவருக்கு தெரியும் என்று மாலதி கூற, பலார் என்று கன்னத்தில் அறைந்தாள் மீனாட்சி. என்னடி பேசுகிற? விவாகரத்து வாங்குற அளவு பெரிய பிரச்சனையா இது? பைத்தியக்காரி, கல்யாண வாழ்க்கை அப்படின்னா என்ன நினச்ச? அப்பா இல்லாத பிள்ளை என்று உன்னை அடிக்காமல் வளர்த்தது தப்பாக போச்சு, அதுதான் இப்படி பேசுகிற என்று ஆவேசமாக மீனாட்சி கூறினாள். என்னம்மா என்னையே அடிக்கிற? அப்போ நான் அந்த ஆளுகிட்ட அடிமையாக இருக்கலாம், அது தப்பு இல்லை என்று கேள்வி மாலதிக்கு. என்னடி பேசுகிற? அடிமைனா என்னடி? புருஷனுக்கு பணிவிடை செய்யது ஒன்றும் அடிமைத்தனம் இல்லை, அது நம்மோட கடமை. வேலைக்கு போயிட்டு வ களைப்பாக வர்ற புருஷனுக்கு தேவையை புரிஞ்சு பண்ணி தர்றது ஒன்றும் அடிமைத்தனம் அல்ல. வீட்டில் இருக்கிற நம்மளை மாதிரி பொண்களுக்கு அது வேலை, அவ்வளோதான். இதில் என்ன அடிமைத்தனம் பார்த்த என்று மீனாட்சி கூறினாள். என்னம்மா சொல்கிற? நான் சொல்கிறது தப்பா என்று புரியாதவளாய் மாலதி. ஆமாண்டி, நீ சொல்கிறது தப்புதான். தாம்பத்தியம் என்பது சாதாரணம் அல்ல. கணவன் மனைவி ரெண்டு பேரும் கடைசி வரை ஒன்றா இருக்கணும். நல்லது கெட்டது எது வந்தாலும் இருவரும் அதை நல்ல விதமாக எதிர்கொள்வோம் என்று உற்றார் உறவினர் முன் அக்னி சாட்சியாய் வைத்து தான் கல்யாணம் பண்ணுறோம். கல்யாணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர் என்று சும்மாவா சொன்னாங்க? தாம்பத்திய வாழ்க்கை தற்போதைய காலகட்டத்தில் கொஞ்சம் விளையாட்டாக மாறிவிட்டது. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை, உப்பு சப்பில்லாத பிரச்சனைக்கு சண்டை, இப்படி சண்டை போட்டு விவாகரத்து கொடுக்க வர்றது என்று மீனாட்சி தொடர்ந்தாள். குடும்ப நல நீதிமன்றத்தில் தற்போது ஏராளமான விவாகரத்து வழக்குகள் இருக்குது. அதற்கான காரணம் பார்த்தா இப்படி சின்ன சின்ன விஷயங்கள்தான். பேசி முடிக்க வேண்டிய விஷயங்கள் பேச நேரமில்லை, அத்தோடு பொறுமை இல்லை இருவருக்கும். எங்கள் காலத்தில் கூட்டு குடும்ப வாழ்க்கை, மாமனார் மாமியார் கொழுந்தன் நாத்தனார் மச்சான் மாமன் தாத்தா பாட்டி என்று பட்டியல் நீண்டு கொண்டே செல்லும். அத்தனை பேரையும் சமாளித்து குடும்பத்தை நடத்துவோம். இப்போ இருக்கிற தாம்பத்திய வாழ்க்கை திருமணம் முடிஞ்சதும் தனி குடித்தனம், யாரையும் வீட்டில் சேர்ப்பதில்லை, இருவர் மட்டும் வாழும் வாழ்க்கை. விரும்பிகளா இருக்கீங்க அப்படின்னா கூட இருவரும் சந்தோஷமாக இருப்பீங்களா? அதுவும் இல்லை. சில்லறை சண்டை போட்டு அதுக்கு விவாகரத்து போகிறது என்று இப்போ வாடிக்கையாயிடுச்சு என்று மீனாட்சி ஆதங்கத்துடன் தாம்பத்தியம் பற்றி பாடம் நடத்தினாள். மௌனமாய் இருந்தாள் மாலதி. கன்னத்தில் விழுந்த ஒரு அறை போதும் என்றபடி, இல்லம்மா, நான் சும்மா சொன்னேன். நான் உன் பொண்ணுமா, அப்படியெல்லாம் முடிவு எடுப்பேனா என்று சமாளித்தபடி அங்கிருந்து நகர்ந்தாள் மாலதி. இன்றைய காலத்தில் விவாகரத்து என்பது மிக சர்வ சாதாரணமான விஷயம் ஆகிவிட்டது. பொறுமை, விட்டு கொடுத்து போவது இவையெல்லாம் கணவன் மனைவி இருவரிடத்திலும் குறையும் போது யார் பெரியவன் என்ற எண்ணம் வருகிறது. அதனால் வருகிறது பிரிவு. சில நிமிடம் இருவரும் அமர்ந்து பேசினாலே பிரச்சனை தீர்ந்துவிடும். கணவன் மனைவி தாம்பத்தியம் என்பது ஆயிரம் காலத்து பயிர் என்று சொல்வார்கள். தாம்பத்தியம் என்றால் என்ன என்பதை உணர்ந்து உணர்வு பூர்வமாக இருப்போம். விவாகரத்து என்பது குடும்பத்திற்கு பிடித்த கேடு. அதை தவிர்க்க பார்ப்போம்.